மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று. மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அற்றால் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பொற்றான் நெடிது உய்க்கும் ஆறு. அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்து. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. இழிவறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் கழிப்பேர் இறையான் கண் நோய். தீயளவு அன்றித் தெரியான் பெரிது உண்ணின் நோயளவு இன்றிப்படும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதிச் செயல். உற்றவன் தீர்ப்பான் மருந்துடைச் செல்வான் என்று அப்பால் நாற்கூற்றே மருந்து.